ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் வச்சு போண்டா செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த 2 வெங்காயத்தையும் நீட்ட நீட்டமாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. நீட்டமாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து இப்படி உதிர்த்து விட்டுக்கோங்க. உதிர்த்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இஞ்சி வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் இன்னொரு பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா பெசரி விட்டுக்கோங்க. அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெசரி விட்டுட்டு கடலை மாவு வந்து நான் 1 கப் எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவு வந்து 1/2 கப் எடுத்திருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா பெசரி விடுங்க. ஃபஸ்ட்டு நல்லா பெசரி விட்டுடுங்க. பெசரி விட்டுட்டு நம்ம தண்ணி தெளித்தா போதும். தண்ணி நிறையா தண்ணி விட்டுறாதீங்க. இப்படி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நிறையா தண்ணி விட வேணாம். ஏன்னா வெங்காயமும் உப்பும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால வந்து அதுவே தண்ணி விடும். இப்படி நல்லா பெசரி விட்டுக்கோங்க. நிறையா தண்ணி மட்டும் விட்டுடாதீங்க. இந்த அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா போதும். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிடிக்காதீங்க. அவ்வளோதான். இப்படி நான் எல்லா மாவையும் நான் உருட்டிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாத்தையுமே நான் உருண்டையாக பிடிச்சிட்டேன். நான் ஒரு 10 உருண்டை வருது. இப்போ நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி குழி பாத்திரமாக எடுத்துக்கோங்க. குழி சட்டியாக எடுத்துக்கோங்க. அதில் நான் எண்ணெய் வந்து ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சோன்னா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ரொம்ப அடுப்பை வேகமாக வைக்காதீங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. பாருங்கள், போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். onion bonda வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.